இங்க பாருங்க
அண்ணா ப்ளீஸ்.
மசால் வடையும் போதும். இதுதான் திருசா பேசியிருப்பாங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில வந்து பிக் பாஸ் ஒரு டாஸ்க் தந்தாரு. வாட்டர் மெலன் அகாடமி அப்படின்ற ஒரு டாஸ்க் தந்தாரு. அதாவது நம்ம வாட்டர் மெலன் திவாகர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் எல்லாருக்குமே ஆக்டிங் ட்ரைனிங் கொடுக்கணும், ஒரு டைலாக்கை பேச வைக்கணும். எல்லாருமே டைலாக்கை பேசி முடிச்சிருவாங்க. அதுல பெஸ்ட் யாருன்றதை இவர் கடைசியில வந்து முடிவு பண்ணும். இதுதாங்க கேமோட கான்செப்ட். இது மூலியமா தான் எனக்கு ஒரு பெரிய விஷயம் தெரிஞ்சது. இந்த திவாகர் இருக்கார்ல, வெளியே வந்து நான் ஒரு படம் சீனா அப்படியே பண்ணுவேன்ற மாதிரி காமெடியாக தான் பண்ணுவார். அது வந்து அவர் வந்து நான் அதை விட பெட்டராக பண்ணிட்டேன்ற மாதிரிலாம் சொல்லுவார். ஆனால் பார்க்குற நமக்கு காமெடியாக தானே தெரியும், டவுட்டே வேணாம், அது காமெடி தான், நல்லாவே இருக்காது. திவாகரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப புவராக இருக்கும். ஓகேங்க, நான் ஏற்றுக்கிறேங்க. ஆனால் இந்த காலையில் இந்த இதை நான் ஃபுல்லாக பார்த்துட்டேன். இதில் வந்து ஒவ்வொருத்தர் பர்ஃபார்மன்ஸும் நான் பார்த்துட்டேன். ப்ரோமோவில் வந்து ஒரு 3 பேரோட பர்ஃபார்மன்ஸை லைட்டாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் நான் ஃபுல் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டேங்க. அப்படி பார்க்கும் போது தான் தெரிஞ்சது, Diwakarஐ விட ரொம்ப மோசமாக எல்லாருமே நடிக்கிறாங்கங்க. ஏன்னா கமருதீனை எடுத்துக்கோங்க, பிரவீன்ராஜை எடுத்துக்கோங்க, ரெண்டு பேருமே சீரியலில் நடிக்கிறவங்க. ஆமா தானே, சீரியலில் நடிக்கிறவங்க நல்லா நடிக்கணும்ல, ஓரளவுக்கு அது நடிக்கணும்ல. பிரவீன்ராஜுக்கு ஒரு 4 டைலாக்கை ஞாபகம் வச்சுக்க தெரியலங்க, அவ்வளோ சொதப்பு சொதப்புறாருங்க. பிரவீன்ராஜுக்கு எந்த சீன் தெரியுமா தந்தாரு? வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல ஒரு டைலாக் வரும் பாத்தீங்களா, அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குதுன்னு சூரி கேட்பார்ல, அதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் ஒரு டைலாக்கை பேசுவாரு. அந்த டைலாக்கை பேச சொல்லி இவர் சொல்றாருங்க. ஒரு வாட்டி சொல்றாரு, சரி சரின்ற மாதிரி கேட்கிறாரு. ரெண்டாவது வாட்டி திரும்பி டைலாக்கை சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. மூணாவது வாட்டி திரும்பி டைலாக்கை சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. மொத்தமே 4 வார்த்தை தாங்க. சிவகார்த்திகேயன் 4 வார்த்தை தான் பேசுவாரு. அதாவது நாங்கெல்லாம் 10வது படிக்கும் போதே பத்மினியை கரெக்ட் பண்ணவங்க, வேணான்னு சொன்னவங்களோ ஏதோ சொல்லுவாரு. 4 டைலாக்கை இவர் ஞாபகம் வச்சுட்டு ஒரு வாட்டியில சொல்லாம அத்தனை வாட்டி இழுக்கிறாருங்க. இவங்கெல்லாம் சீரியல்ல என்ன நடிச்சிருப்பாங்க? சரி, நீ இந்த அளவுல தான் நடிக்கிறீங்க, திவாகரை கிண்டல் பண்றீங்களே, நீங்க என்ன நடிச்சீங்க முதல்ல? சரி, அடுத்தது நம்ம கமருதீனுக்கு வருவோம். கமருதீன் ஒரு சீரியல்ல முக்கியமான ரோல் பண்ணவர். ஆனா ஒரு 4 டைலாக்கை பேச தெரிலங்க. அவர் என்ன சீன் தெரியுமா பண்ணாரு? சந்திரமுகில ரஜினி பேசுற மாதிரி ஒரு டைலாக் வரும் பாத்தீங்களா, அதாவது பேய் இருக்கு இல்லைன்னு சொல்றாங்களே, அதை பத்தி வடிவேல் கிட்ட பேசுற மாதிரி ஒரு சீனு. நம்மளுக்கு டக்குன்னு நடிக்க சொன்னா நடிக்க வராது. இங்க இருக்கிற எல்லாருக்குமே ஆக்டிங் ப்ரொஃபஷன் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ரொஃபஷனை சேர்ந்தவங்க. சிலர் மாடலா இருப்பாங்க, அவங்க கூட டைலாக்கை சொல்றதுக்கு திணறனா ஓகேங்க. ஆனா இவரெல்லாம் வந்து சீரியல்ல நடிக்கிறவர் தானே. ஒரு வாட்டி இவர் டைலாக்கை சொல்லும் போது உள்வாங்கி சொன்னா உங்களுக்கு என்ன அவ்வளோ சொதப்புறீங்க? அதுல வந்து நாங்க கஷ்டப்பட்டு வந்தோம், நாங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இந்த திவாகர் ஈஸியா வராரு, இவருக்கு திறமையே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்களே, அப்ப நீங்க உங்க திறமையை இங்க தானே காமிச்சிருக்கணும். திவாகர் மூஞ்சில ஈ ஆடக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கணும். அவர் டைலாக்கை எடுத்து கொடுத்தோன்னே சூப்பரா அதை கிராப் பண்ணி நீங்க பர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்க பர்ஃபார்மன்ஸை ஏத்துக்கலாம். சரி, அடுத்து இந்த எஃப்ஜே பையனுக்கு வருவோம். எஃப்ஜே பையன் சுழலுன்ற ஒரு சீரீஸ்லாம் நடிச்சிருக்காங்க. அவனை எஸ்ஜே சூர்யா வந்து ஸ்பைடர் படத்துல ஒரு டைலாக் பேசுவார் பார்த்தீங்களா, அதாவது அந்த 2 பேருமே உட்காந்து பேசும்போது ஒரு டைலாக் பேசுவார். நான் இந்த கெமிக்கலை வச்சு ஒரு கல் உருண்டு வரப்போகுது, அந்த விஷயத்தை போய் தடுத்துக்கோன்னு பேசுவார் பார்த்தீங்களா. அதை பேச சொல்றாரு அந்த பையன். அந்த பையன் பேசினா அது சுத்தமாக நல்லா இல்லைங்க. அந்த அளவுக்கு போரா பர்ஃபார்ம் பண்றாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்த மாதிரி திவாகரை கலாய்க்கிறாங்க. இப்பயும் சொல்றேன், திவாகர் பண்றது கேவலத்திலையும் கேவலமா இருக்கும். ஆனா அதை கலாய்க்கிற நீங்க இத்தனைக்கும் நீங்க சீரியல் பண்ணியிருக்கீங்க, சீரீஸ் பண்ணியிருக்கீங்க, ஓகேவா? சீரியஸான பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. அப்படி பண்ண நீங்கள் உங்களால் டக்குன்னு கிராப் பண்ணி பண்ண முடியலையே. Diwakarஐ இன்னொன்று இடத்துல நீங்கள் பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. என்னன்னா நிறைய படம் சீனை இவர் டைலாக்கோட சொல்கிறாருங்க. எப்படிங்க ஞாபகம் வச்சிருக்க முடியும்? நம்மளுக்கு எல்லா சீனுமே ஞாபகம் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். ஆனால் டக்குன்னு எடுக்கிறாரு. டக்குன்னு ஒரு படத்தோட டைலாக் எடுக்க சொன்னால் எடுத்து இவங்க கிட்ட சொல்கிறாரு. ஏன்னா இவங்க 20 பேருக்கு இவர் ஒரு டைலாக்கை கொடுத்து பர்ஃபார்ம் பண்ண வைக்கணும். எல்லா டைலாக்கும் இவருக்கு ஞாபகம் இருக்கு, பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறாரு. சாமி படத்தில் த்ரிஷா பேசுவாங்க பார்த்தீங்களா ஒரு டைலாக்கு, நான் வரதுக்கு ஒரு 2000 ரூபா, போகிறதுக்கு ஒரு 2000 ரூபா, இதை தாண்டி எனக்கு என்ன வேணுன்ற மாதிரிலாம் ஒரு டைலாக் பேசியிருப்பாங்க. அந்த டைலாக் தான் ஆதிரைக்கு சொல்லித்தராரு, பேச வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. அந்த பொண்ணுக்கு திரும்ப திரும்ப சொல்லி தந்து பேச வைக்கிறாரு. அதே மாதிரி பிரவீன் ராஜ் டைலாக்ல திரும்ப திரும்ப சொதப்பினாரு. பிரதர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைலாக்கு கொஞ்சம் போக போக பழகிறோன்ற மாதிரி சொல்றாரு. இந்த Diwakarஓட ஆக்டிங்கை வச்சு தான் பிரவீன் ராஜ், கமருதீன், அதுக்கப்புறம் அந்த எஃப்ஜேன்ற பையன் எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஆக்டிங்கை நீங்க பாருங்க. ஃபுல் எபிசோடு எப்படியும் நீங்க பார்க்க போறீங்க. எனக்கு அந்த 1 hour எபிசோட்ல எல்லாத்தையும் காட்டுவாங்களா தெரியல. நான் ஃபுல் இதை பார்த்துட்டேங்க, அதனால நான் சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன். அவங்க 3 பேரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப போரா இருந்ததுங்க. அதுலயும் பிரவீன் ராஜ் ரொம்ப சொதப்புனாரு. அது 4 டைலாக்குங்க. ஒன்னும் இல்லை, இந்த கலையரசன் இருக்கான் பாத்தீங்களா, கலையரசன் 2 வாட்டி கேட்டாங்க அந்த டைலாக்கை. தனுஷ் படத்துல 3 படத்துல தனுஷ் பேசுவார் பாத்தீங்களா, மச்சான் பார்க்ல லவ் பண்ணி பார்த்திருக்கேன், பீச்சில் லவ் பண்ணி பார்த்திருக்கேன், இப்போ நான் லவ் பண்ற மச்சான்னு அதை ஒரு வாட்டியில் அவன் கேட்டுட்டு அழகா சொல்லிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி யாரெல்லாம் நல்லா பண்ணாங்கன்றதை சொல்லிடுறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 பேர் தாங்க இதை சின்சியரா பண்ணாங்க, நல்லா பண்ணாங்க. யார் பண்ணானா விக்ரம் சூப்பரா பண்ணாரு. விக்ரம் வந்து இவர் சொன்ன அந்த மோனோலாக், அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் டைலாக் இருக்கு பாத்தீங்களா, அதை நல்லா உள்வாங்கிக்கிட்டாரு. ரொம்ப சூப்பரா அவரோட வெர்ஷன்ல காமெடி கலந்து பக்காவா பண்ணிட்டாருங்க. எனக்கு பார்க்கும்போது விக்ரம் பண்ணது பிடிச்சிருந்தது. விக்ரம் கூட ஒரு டைலாக்கை மறந்துட்டாரு. ஆனா அவர் டைலாக்கை மறந்ததுலயாவது ஒரு காரணம் இருக்குங்க. ஏன்னா வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் பேசுற டைலாக் எவ்வளவு லென்த்தா இருக்கும் நீங்களே பார்த்திருப்பீங்களே. அதாவது எங்க இடத்துக்கு வந்து மஞ்சள் அரைச்ச தந்தாயா அந்த மாதிரிலாம் பேசுவார் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் லென்த்தான டைலாக்கு, அதனால அவர் மறந்து கேட்டா கூட ஒரு லாஜிக் இருக்கு. மற்றவங்களுக்குலாம் சின்ன சின்ன டைலாக்கே ஞாபகம் வச்சுக்க முடியலங்க. அதுவும் அவங்க சீரியல்ல வேற லீடா நடிக்கிறவங்களாம் இருக்காங்க, முக்கியமான ரோல் நடிக்கிறவங்களாம் இருக்காங்க. டைலாக்கே ஞாபகம் வச்சுக்க முடியலன்னா இவங்க என்னதான் சீரியல்ல பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் ஒருத்தர் ஒரு சின்ன இஷ்யூ வரும்போதே நான் கர்நாடகாவை சேர்ந்தவன், எனக்கு தமிழ் வராதுன்ட்டாரு. பிரவீன்ராஜ் இருக்கார்ல, டக்குன்னு நான் கர்நாடகா பெங்களூரை சேர்ந்தவன், எனக்கு தமிழ் அந்த அளவுக்கு வராதுன்றாரு. தமிழில் தெளிவாக பேசுறாரு. ஒன்றும் இல்லை, ஷோக்குள்ள தமிழில் தான் தெளிவாக பேசுறாரு. திடீர்னு தமிழ் வராதுன்றாரு. என்ன கதைனே தெரிலங்க. இதில் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு நான் சொல்கிறேன். எனக்கு பிடிச்சிருந்தது விக்ரம் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா வந்து அவர் வந்து காமெடி பண்ணுவார் பார்த்தீங்களா, அதை இதில் யூஸ் பண்ணி பண்ணாரு. அதே மாதிரி விஜே பார்வதி நல்லா பண்ணாங்கங்க. மற்றபடி சொல்லிக்கிற மாதிரி யாரும் பெருசாக பண்ணல. அதே மாதிரி சுபிக்ஷா பொண்ணு இருக்காங்கல்ல, அந்த சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்தில் எனக்கு நைட்டு எத்தனை மணிக்குனாலும் ஐஸ்கிரீம் வாங்கி தருவியான்ற மாதிரி டைலாக் இருக்குல்ல, அதை அவங்க நல்லா பண்ணாங்க. அந்த பொண்ணு நல்லா பண்ணுச்சுன்னு சொல்லலாம். மற்ற எல்லாருமே சொதப்பல் தாங்க. குறிப்பாக இந்த 3 பசங்க ரொம்ப சொதப்பல். சீரீஸ் நடிச்சிருக்காங்க, சீரியல் நடிச்சிருக்காங்க, இருந்தாலுமே ஆக்டிங்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு முதல்ல அவங்க வீட்டுக்கு போய் ஆக்டிங்னா என்னன்னு கற்றுக்கணுங்க.